ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபது இருபதாவது வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கையை வைத்து கர்த்தரையே நாம் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் நாம் செய்கிற எல்லா காரியங்களையுமே அவர் ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம், மாம மனுஷன் மேல் நம்பிக்கையை வைத்து மாம்சமானதை தன்னுடைய புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷன் மேல் நாம் நம்பிக்கை வைப்போம் என்றால் எல்லாரை பார்க்கிலும் நாம் பரிதவிக்கப்பட்டவர்களாய் நாம் இருப்போம். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே க- கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் பேரிலே அது இருக்க வேண்டும். சங்கீதம் நூத்தி பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம், ஆஹ் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். கர்த்தர் பேரில் நாம் நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினைந்து ஒன்பது பத்து பதினோரு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம், இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு துணையும் உனக்கு கேடகமுமாய் இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரையே நீங்கள் நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் உங்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, நீங்கள் கர்த்தரையே நீங்கள் நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமுமாய் இருக்கிறார். இந்த வசனத்தின்படியாக கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.